Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வாழைக்காய் பொரியல். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு வாழைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, ரெண்டு தேங்காய் தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஜாரில் தேங்காவை சேர்த்துக்கலாம். கூடவே பூண்டையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நொறு நொறுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயே சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கடுகை சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் வெடிஞ்ச உடனே நம்ம ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வாழைக்காய் பொரியலுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா எண்ணெயிலே வாழைக்காய் வெந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலரி விட்டுடலாம். வாழைக்காய் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம இதை மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மூடி விட்டுடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். சூப்பரான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends.